ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாமை கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். காதலில் தோல்வி பெறும் ஜாதகம் எப்படி இருக்கும், அதே போல காதலில் வெற்றி பெறும் ஜாதகம் எப்படி இருக்கும், இதை ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எப்படி ஆராய்வது அப்படின்னா அது எப்படின்னு பார்ப்போம். அப்போதான் விளக்கம் புரியும். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒருவருடைய ஜாதகத்திலே எந்த இடத்தில் நிற்கிறாரோ, எந்த கிரகங்களின் பார்வை பெறுகிறாரோ, எந்த கிரகங்களோடு தொடர்புகள் பெறுகிறாரோ அதற்கேற்றது போல அந்த ஜாதகன் காதல் வயப்படுவானா அல்லது காதல் என்றாலே வெறுப்பானா என்பதை நமக்கு மிக எளிதாக அந்த 5ஆம் வீட்டதிபதியும் 7ஆம் வீட்டதிபதியும் நல்ல முறையிலே நமக்கு எடுத்து காட்டுகிறது அப்படின்னு சொல்லுது. அதே போல அவருடைய ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி அவர்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே திருமணம் வரை செல்கிறதா அல்லது நடுவு வழியில் பிடுங்கிக் கொண்டு செல்கிறதா, இதை எப்படி நாம் பார்ப்பது அப்படின்னா, அதாவது பல இடையூறுகள் இன்னல்கள் ஏற்பட்டு தனித்தனியாக விலகுகிறார்களா அப்படியும் சில ஜாதகங்களில் இருக்கும். 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் 11ஆம் வீட்டை தவிர்த்து மற்ற கிரகங்கள் மற்ற இடங்களில் இந்த 5ம் 7ம் சேர்ந்திருந்தால் பல இடையூறுகள் பல பிரச்சனைகளை சந்தித்து தான் இவர்கள் இணைவார்கள் அப்படின்னு சொல்லுது. கடைசியில் திருமணம் வரை கல்யாணம் வரை செல்கிறதென்றால் 11ஆம் வீட்டு தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அதே போல் மற்ற கிரகங்கள் கூடுமானவரை நடுத்தர வர்க்கத்தில் இருந்தால் சிறப்பு.
தொடர்பு பெற்றாலோ தசாபுத்திகள் நடைபெறும் காலம் அசுப கிரகங்களின் பார்வை அடைந்துவிட்டால் இந்த ஜாதகர்கள், இந்த காதலர்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லுது. அதே போல் ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து அவருடைய ராசியில் ஏதோ ஒரு இடத்தில் இருந்து சூரியனின் சாரத்தில் இருந்தாலும் சூரியன் தொடர்பு பெற்றாலும்
மடிச்சு ரொம்ப பெரிய வந்து மடிச்சு
அல்லது சூரியன் தொடர்பு பெற்றாலும் இவர்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே தோல்விகளை சந்திக்க வேண்டியதாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்ட்.
ஏன் இப்படியெல்லாம் ஏற்படுது, எதனால் அப்படின்னா, இதிலே 11ஆம் இடம் ஏன் குறிக்கப்பட்டுள்ளது என்றால், காலபுருஷப்படி மேஷ லக்னத்திற்கு 11ஆம் இடம், அதாவது காலபுருஷப்படி மேஷ லக்னத்திற்கு 11ஆம் இடம் கும்பராசி ஆகிறது. இருக்கும் 12 ராசிகளிலே மிகவும் இருண்ட ராசி எனப்படுவது கும்பராசியாகும். மேலும் இந்த ராசி மேஷ லக்னத்திற்கு கும்பராசி என்பது பாதகஸ்தானத்தை குறிப்பதாகும். இதன் அதிபதி கும்பராசியின் அதிபதி சனி பகவான் சூரியனுக்கு நேர் பகைவனாக கருதப்படுவார். ஐந்தாம் அதிபதி சூரியன் ஏழில் நீசமடைகிறான். இந்த நிலையில் 5 குடையவனும் 7 குடையவனும் சேர்ந்து ஏதோ ஒரு வீட்டில் நிற்கும்போது அந்த ஐந்தில் ஒரு பாவக்கிரகம் நின்றுவிட்டால் நிலைமை மிகவும் மோசமாகி விடுகிறது. அதே போல காதல் விவகாரங்களில் ஐந்தாம் இடம் என்பது சிறப்புத்தன்மை வாய்ந்தது. ஜோதிடத்தில் இது ரொம்ப முக்கியம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் வீட்டதிபதி நீசம் பெறுவது ஜாதகத்திலே இருக்கிறது. அதனால்தான் ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு பெற்றோ அல்லது ஒரே வீட்டில் இருக்கும்போதோ கண்டிப்பாக சூரியனின் பார்வையோ தொடர்போ அவருடைய சாரங்களிலோ இருந்தார்களேயானால் காதலில் தோல்வி நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சூரியனின் பார்வை இல்லாமல் இருப்பது, தொடர்பு இல்லாமல் இருப்பது, அசுப கிரகங்களின் தொடர்போ அல்லது அவருடைய சாரங்களிலோ 5 ஏழாம் அதிபதிகள் இல்லாமல் இருப்பது காதலில் வெற்றியை தரும். வணக்கம்.